ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தோன்னா எல்லோரும் சாப்பிடாம ரொம்ப சோகமாக இருந்துட்டுருக்காங்க. அப்போது பார்வதி ஒவ்வொருத்தர்கிட்டையும் சாப்பிட சொன்னதும் யாருமே பசிக்க இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சீனு இருக்காங்க இல்லையா, அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு ஃபோன் போடுறாங்க. அப்போ நம்ம சிவா ஃபோன் எடுத்ததும் இப்படி அப்பாவுக்கும் நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிச்சிருச்சு, இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் ஏதும் சொல்லுவாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னதும் சிவா செம அதிர்ச்சி ஆகி வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்கிறாங்க. இதுக்கிட்ட எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஜானகியும் சி தனாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பெட்ரூமில் வந்து இருக்காங்க. தனா வந்து ஜானகி மடியில் தொங்கிட்டு இருக்காங்க. ரகுராம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேராக ஜானகி ரூமுக்கு வராங்க. பார்த்தா ரெண்டு பேரும் அசந்து தூங்குறாங்க. தனா சின்ன குழந்தை, அவ பாவம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரகுராமும் அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஜானகிக்கு சந்தியாவோட குரல் கேட்குது. அக்கா நான் தான் அக்கா, நான் தான் சந்தியா வந்திருக்காக்கா, இங்கே பாருக்கா, என் பொண்ணு வெளியில தவிச்சிட்டு இருக்கா, அவ இந்த குடும்பத்துக்காக தன் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிருக்காக்கா, நீ தான் எப்படியாச்சும் மாயாவை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்க்கா, முக்கியமா நான் தனாவை நல்லபடியா பார்த்துப்பேன், நம்மளோட ரெண்டு பொண்ணுங்களும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னதும் உடனே ஜானகி பார்க்குறாங்க. கண் முழிச்சு பார்த்தா இது எல்லாமே கனவு. உடனே சந்தியா ஃபோட்டோ எடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அசந்து தூங்கும்போது மறுபடியும் வீட்டுக்கு வெளியில வெளியில ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது. பார்த்தா அங்கே குடுகுடுப்புக்காரன் வந்திருக்கான். கெட்ட காலம் பொறுக்க போகுது, கெட்ட காலம் பொறுக்க போகுது, இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு மகாலட்சுமியோட வாழ்க்கை வந்து ரொம்பவே ஆட்டம் காட்ட போகுது, இன்னும் இந்த வீட்டுக்கு அதிக பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப கஷ்டமான வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட ஜானகி செம்ம அதிர்ச்சியாகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னதையே யோசிச்சுட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மணியோட அம்மாவை தான் காமிக்கிறாங்க. அதாவது சீனுவோட பாட்டி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா கதிர் ரெண்டு பேரையும் ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க, இது என்னோட பழங்கால வீடு அப்படின்னு பாட்டி சொன்னோம் சொன்னதும் உடனே கதிர், ஏ பாட்டி இங்கேயும் உங்களுக்கு வீடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. டேய், இந்த வீட்டில் தான் என் பிள்ளையும் அந்த பத்மாவும் வாழணும்னு சொன்னா, ஆனால் அவங்க கேட்காம ரகுராம் வீட்லேயே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அந்த கோபத்தில் தான் இந்த வீட்டை போட்டுட்டு நான் என் ஊரில் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டேன். இப்போது இந்த வீடு உங்களுக்கும் அடைக்கலம் தந்திருக்கு, இங்கே பாருங்க, பிரச்சனைகள் முடியும் வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருந்துக்கோங்க அப்படின்னதும் மாயாவும் கதிரை நன்றி சொல்கிறாங்க. இருக்கட்டும் தான், இங்கே பாரு, எனக்கு நல்லா தெரியும் நீ இதுக்கு பின்னாடி ஒரு காரணத்தோட தான் செஞ்சிட்ருக்க, கண்டிப்பாக நீ இந்த குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்க மாட்டே, இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் என்னென்னா, என் புள்ள குத்துப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கானே, அது நினைச்சதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னதும் பாட்டி மாமாவுக்கு ஒன்றும் ஆகாது, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு மாயா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. எனக்கு தெரியுமா, அவன் ஒரு டைம் கிணத்துல விழுந்தே அங்கே எம்மனை பார்த்துட்டு வந்தவன், கண்டிப்பாக அவன் நல்லபடியாக சரியாயிடுவான். என்ன வயிற்றுல அப்படி இருக்கு அவனுக்கு, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு பாட்டி சாப்பாடு வாங்க போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு காலையில் என்ன நடக்குதுன்னா எல்லாரும் எழுந்திரிச்சிருக்காங்க. பார்வதி எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்டு நம்ம தனாவை வந்து எழுப்பி காஃபி கொடுக்கலான்னு மாடியில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா தனாவை காணோம். இதை பார்த்து பார்வதி செம அதிர்ச்சியாகி உடனே கீழே ஓடி வந்து ஐயோ மாமா அக்கா அங்கே நம்ம தனாவை காணோம் அப்படின்னு வந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. நல்லா தேடி பார்த்தியா அப்படின்னுட்டு ரூம் முழுக்க தேடி பார்த்தா அப்படின்னு பார்வதி சொன்னதும் எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சிவா சரி சரி பதட்டப்படாதீங்க அப்படின்னதும் பாட்டியும் வந்து ஐயோ தனா ஏதோ தப்பான முடிவெடுக்க போகிறான் அப்படின்னதும் எல்லாரும் பயப்படுறாங்க. உடனே நம்ம சிவா என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்க யாரும் பயப்பட வேணாம், கண்டிப்பாக தனா பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிருப்பா, நான் கோவில் அங்கே இங்கே பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வண்டி எடுத்துட்டு சிவா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து நம்ம தனாவை தேடி கிளம்பிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் வந்து முடிஞ்சிருது.